ஒன்றிய அரசின் பாசிச ஒற்றை ஆட்சியை நோக்கி அதிகார குவிப்புக்கு எதிரான உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. அப்ப நாங்கள் இந்த ஆளுநர் மாளிகைகளை வந்து மருத்துவமனைகளாக மாற்றி மக்களுடைய பயன்பாட்டுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி காந்தி சொன்னாரு. பிறகு அதுக்கப்புறம் ஒரு சில பேர் ஆளுநராக வந்தவங்க கூட இந்த பதவி மீது சலிப்படைந்து இது ஒரு தேவையில்லாத பதவின்னு சொன்னவங்க இருக்காங்க. ஒன்றிய அரசு வந்து இந்த ஆட்சியை கலைன்னு சொன்னப்ப மறுத்துட்டு ராஜினாமா பண்ணி போனவங்க இருக்காங்க.
மக்கள் முன்னணி வாசகர்களுக்கு வணக்கம். ஆளுநர் ஆர்.என். ரவி குறித்து பல சர்ச்சையான விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் அவர் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட பல்வேறு சட்ட மசோதாக்களை கிடப்பிலே போட்டு வைத்து வெகு காலமாக காலம் கடத்தி கொண்டிருந்த சூழலில் ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆளுநருக்கான காலக்கெடுவை நிர்ணயித்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு ஆளுநருக்கான வரம்பு என்ன, வரையறை என்ன என்பதையெல்லாம் வாதத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது பொது அரங்கிலே. இன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு குறித்தும் ஆளுநருக்கான வரம்புகள் என்னவாக இருக்க முடியும், ஆளுநர் இந்த ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஆளுநரின் பதவி எந்த விதத்தில் பொருத்தமானது என்பது குறித்தெல்லாம் விரிவாக விவாதிப்பதற்காக மாநில உரிமைகள் குறித்தும் தேசிய இன உரிமைகள் குறித்தும் தொடர்ச்சியாக களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய, விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு தர்க்கபூர்வமான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேச மக்கள் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் செந்தில் அவர்களை நாம் இன்று சந்திக்கிறோம். வணக்கம் செந்தில்.
வணக்கம் அருண்சரி.
ஏப்ரல் 8ஆம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த சூழல்ல வந்து இந்த விவாதம்ங்கிறது வந்து பல்வேறு நபர்களால், அதாவது மாநில உரிமைகள் குறித்து அக்கறை கொண்டுள்ள, தேசிய இன உரிமைகள் குறித்து அக்கறை கொண்டுள்ள பல்வேறு அரசியல் ஆற்றல்கள் மத்தியிலே பல்வேறு ஆதரவான மனநிலையை உருவாக்கி இருக்கிறது, ஒரு உற்சாகத்தை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இன்ற பாசிச ஆட்சி அதிகாரம் மேலெழும்பி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இந்த ஆளுநருக்கு கடிவாளம் இட்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து நீங்கள் என்னவாக பார்க்கிறீர்கள்?
இந்த தீர்ப்பு ஒரு ஆளுநர்களை கொண்டு ஒன்றிய பாஜக அரசு, அதாவது மோடி ஷா ஒரு சிறு கும்பலுடைய ஆட்சி, தாங்கள் ஆளாத எதிர்க்கட்சி மாநிலங்களை ஆளுநர்களை கொண்டு ஒரு இரட்டை ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ கேரளா இருக்கட்டும் அல்லது மேற்கு வங்கமா இருக்கட்டும், பஞ்சாப், தமிழ்நாடு இது போன்ற மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்யவில்லை. அந்த மாநிலங்களில் இவங்க ஆளுநரை அனுப்பி அவர் ஒரு மன்னர் போல, அவர் ஒரு அதிகார மையம் போல செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். கடந்த ஆண்டு 2023 பஞ்சாப் ஆளுநர் தொடர்பாக இது போன்ற ஒரு தீர்ப்பு வந்தது. ஆளுநர் ஒப்புதல் தராமல், சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தராமல் இருந்தபோது சந்திரசூட்டும் JP Pardiwala இந்த தீர்ப்பை வழங்கிய பர்டிவாலா மகாதேவன் இரு நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வழக்கு சந்திரசூட் அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் JP Pardiwala ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பும் ஆளுநர் வந்து கிடப்பில் போட்டு வைத்திருக்க கூடாது, ஒப்புதல் தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பின் முடிவுரை என்பது, இரண்டாவது முறை ஒரு மாநில சட்டப்பேரவை ஒரு சட்ட முன்முடிவை திருப்பி மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பினால் நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது, ஒப்புதல் கொடுத்தே ஆக வேண்டும். நீங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி கருத்து கேட்பதாக இருந்தால் முதல் முறை அனுப்பும் போது தான் கேட்கணும். இரண்டாவது முறை அனுப்பும் பொழுது ஒருவேளை அந்த சட்ட முன்முடிவில் ஏதாவது மாற்றம், முதல் முறை அனுப்பியதற்கும் இரண்டாம் முறை அனுப்புவதற்கும் மாற்றம் இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியுமே ஒழிய இரண்டாவது முறை நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது என்று ஆணித்தரமாக இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இப்ப என்னன்னா, 2023 தமிழ்நாடு அரசு இந்த உச்சநீதிமன்றத்தை அணுகுகிறது. அணுகும் பொழுது இவர் ஆளுநர் என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது முறை மொத்தம் 12 சட்ட முடிவுகள் இருக்குது. 2 சட்ட முடிவுகளை ஏற்கனவே அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சாரு. இந்த 10 சட்ட முடிவுகளை 2023 நவம்பர் 18ஆம் தேதி தமிழ்நாடு அரசு மீண்டும் சட்டப்பேரவையிலிருந்து மீண்டும் ஒரு முறை அதை சட்ட முன்முடிவுகளாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புகிறது. அப்ப அந்த ஆளுநர் என்ன பண்றாருன்னா, நான் உடனே வந்து இதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அங்க அனுப்பிவிடுறேன்னு அனுப்பிவிடுறாரு. குடியரசுத் தலைவர் ஒரு சட்ட முடிவை ஏற்றுக்கொள்கிறார், 7 சட்ட முன்முடிவுகளை புறக்கணி ரிஜெக்ட் பண்றாரு, நிராகரிக்கிறாரு. இன்னொரு 2 சட்ட முடிவு பெண்டிங்ல இருக்கு. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, என்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை இரண்டாவது முறை இந்த சட்ட முன்முடிவை இயற்றி ஆளுநர் அனுப்பியதோ அந்த நாளிலிருந்து சட்டமாகுது. அதற்கு பிறகு நீ ஆளுநருக்கு அனுப்பிச்சதும் தப்பு, இது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சதும் தப்பு. குடியரசுத் தலைவர் வந்து அதை வந்து ஒப்புக்கொண்டது அல்லது மறுத்தது இது எதுவுமே செல்லாது. இது எதுக்குமே சட்டத்தில் இடம், நான் எஸ்ட் இன் தி லா, எதுக்கும் சட்டத்தில் இடமில்லை. 2, 1 குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்க கூடாது, அனுப்பக்கூடாது. நீ அனுப்புனா அதுக்கப்புறம் அந்த அம்மா செஞ்ச எதுவுமே வந்து செல்லாது. மூணாவது இன்னொரு இது என்ன பண்ணிட்டாங்கன்னா, தங்க உச்சநீதிமன்றம் தங்களுடைய அதிகாரம் உறுப்பு 142 பயன்படுத்தி இந்த 10 சட்ட முடிவுகளுக்கு ஒப்புதல் வழங்கிட்டாங்க. சட்டம் இந்த நாள்ல இருந்து சட்டம், நீ ஆளுநருடைய கையெழுத்து இல்லாமல் நீ கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது, நீ ஒப்புதல் தரணும்னு அவசியம் கிடையாது, உனக்கு காத்திருக்க முடியாது. 3 காரணம் ஏன் நாங்க வந்து 142 பயன்படுத்தி நாங்களே சட்ட முன்முடிவுகளை சட்டம் ஆக்குறோம் என்றால், முதலாவது காரணமா சொல்றாங்க அவங்க, இந்த பஞ்சாப் தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பை கொஞ்சம் கூட மதிக்காமல், ஸ்கேண்ட் ரெஸ்பெக்ட், ஸ்கேண்ட்னா துளி கூட மதிக்காமல், அதாவது இப்ப எச் ராஜா சொன்ன மாதிரி ஹைகோர்ட்டாவது மயிராவது அப்படின்னு எச் ராஜா சொன்னாரா, அதே மாதிரி இப்ப ஆளுநர் செஞ்ச காரியம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டாவது மயிராது அந்த அளவுல வந்து இந்த பஞ்சாப் தீர்ப்பு வந்த பிறகும் நீ வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்க. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நீண்ட காலமா இந்த பில்லெல்லாம் 2020 ஒரு இந்த 10 சட்ட முன்முடிவுல மிகவும் வயதில், அதாவது காலத்தால் முந்தையது வந்து 2020 நிறைவேற்றப்பட்டது. இப்ப கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் சட்ட முன்வடிவுகளாவே அது கிடப்பில் கிடக்குது. அப்ப மிக நீண்ட காலமாக தாமதம் ஆயிடுச்சு. அப்புறம் இவருக்கு தன்னுடைய கடமையை ஆளுநர் செய்யறதில்லை. இந்த 3 காரணங்களை முன்னிட்டு நாங்களே தலையிட்டு எங்களுக்கு இருக்கும் அதிகாரத்தின் மூலம் இதை சட்டமாக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த தீர்ப்பு வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, ஏற்கனவே மாநிலங்களுக்கு மிக குறைந்த அதிகாரம் தான் இருக்கு, மாநில சட்டப்பேரவைக்கு மிக குறைந்த அதிகாரம் தான் இருக்கு. இப்ப மோடி ஆட்சி என்ன செய்யறாங்கன்னா, ஏற்கனவே இது அரை கூட்டாட்சி தான், ஆனால் அவர்கள் மாநிலங்களுக்கு இருக்கும் கொஞ்ச நஞ்ச அதிகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை கூட அவர்கள் சுருக்கி அதையும் ஒன்றிய அரசில் குவித்துக் கொள்ள பாக்குறாங்க. இப்ப இந்த அதாவது மாநில பட்டியலில் இருக்கிறதுல கூட சட்டப்பேரவை வந்து சட்டம் இயற்ற முடியாத ஒரு நிலைமையை உருவாக்குறாங்க. அதாவது அதிகாரத்தை மேலும் மேலும் மையத்தில் குவித்து கொண்டு ஒரு அராஜகமாக, அதாவது ஆளுநர் மூலமாக அவர்கள் செய்தது வந்து ஒரு அராஜகம். நம்ம சொல்ற சொல் சட்ட இப்ப இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னா, இல்லீகல் சட்டப்புறம்பான செயல், எரனியஸ் ஒரு தப்பான செயல், நான் எஸ்ட் சட்டத்தில் இதற்கு இடமில்லாத செயல், சட்டத்தில் இல்லாத செயல், கடைசியா போனஃபைடு ஒரு நேர்மையற்ற செயல். இத்தனை சொற்றொடர்களையும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், அரசமைப்பு சட்ட பதவியில் இருக்கக்கூடிய ஆள், இதெல்லாம் வந்து ஆளுநர் என்னன்னா ஆளுநருக்கு அடி, ஆளுநருக்கு விழுந்த அடி, ரவிக்கு விழுந்த அடின்றாங்க. ரவி வேறு, மோடி ஷா கும்பல் வேறு கிடையாது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஜேபி பர்திவாலாவும் மகாதேவும் வழங்கின தீர்ப்பு, அவர்கள் சொன்னது அனைத்தும் நீ இல்லீகலா செயல்படுற, நீ எரணிய சட்டத்தை தப்பா செயல்படுற, நீ சட்டத்துல இல்லாத செயல்படுற, நீ நேர்மையா நடந்துக்கல, இது எல்லாருமே யாரை பார்த்து சொன்னது என்றால் ஒன்றிய அரசை, மோடி அமித்ஷாவை பார்த்து சொன்னது. இந்த ஆளுநருக்கு விழுந்த அடியே கிடையாது. ஆளுநர் தான் ஒன்றிய அரசுடைய கைப்பாவையாக, ஒன்றிய அரசுடைய பாசிச கருவியாக செயல்படுகிறார். இப்ப ஆளுநருக்கு மேல் விழுந்த அடியாக நாம் இதை பார்க்க கூடாது. பஞ்சாப் ஆளுநருக்கு எதிராக வந்த தீர்ப்பும் சரி, இப்ப ஆர்.என். ரவிக்கு எதிராக வந்த தீர்ப்பும் சரி, இது ஒன்றிய அரசின் பாசிச ஒற்றை ஆட்சியை நோக்கி அதிகார குவிப்புக்கு எதிரான உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இது மோடி அமித்ஷாவுக்கு மேல் விழுந்த அடி என்றுதான் நாம் பார்க்கணும்.
வெறும் மோடி அமித்ஷா மேல விழுந்த அடி மட்டும் இல்லையே, ஒட்டுமொத்த கட்டமைப்பு மேலையும் விழுந்திருக்கும் போல இருக்க. ஈவன் குடியரசுத் தலைவரையும் வந்து கடுமையா கண்டிச்சிருக்கு இந்த Supreme Court தீர்ப்பு.
ஒரு இன்டர்பிரேஷன் இவங்க இப்போ ஒன்று கொடுத்துருக்கிறது என்னன்னா, ஆளுநர் வந்து கிடப்பில் போட்டு நீண்ட காலம் ஒப்புதலே தராமல் இருக்கிறது வந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்ப பேரறிவாளன் வழக்கை கூட இவங்க வந்து முன்ன ஒரு எடுத்துக்காட்டா காமிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஏற்கனவே இது மாதிரி வந்து காலம் தாழ்த்திருக்கீங்க, அதாவது ஒரு காரணம் இல்லாத ஒரு போதிய சரியான ஜஸ்டிஃபையபிள் ரீசன்ஸ், ஒரு நியாயமான காரணம் இல்லாத காலம் தாழ்த்துதல் என்று அந்த தீர்ப்பிலேயே வந்து சதாசிவம் அமர்வு சொல்லியிருக்கு. அப்ப இதுல வந்து இந்த இப்போ நீங்க பாத்தீங்கன்னா போன நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வந்து தமிழ்நாட்டுடைய எம்பி வழக்கறிஞர் வில்சன் அவர் வந்து ஒரு தனிநபர் சட்ட முன்வடிவை ஒரு அமெண்ட்மெண்ட்டை வந்து நகர்த்தினார். இந்த ஆர்டிகல் 200 உறுப்பு 200 உறுப்பு 200ல வந்து ஆளுநர் வந்து அவர் எவ்வளவு காலம் வேணாலும் அவருக்கு ஒரு கால நிர்ணயம் சொல்லப்படலை, அவர் எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த உறுப்பு அப்படிதான் வந்து தன்னாலும் ஆளுநர் வந்து ஒரு மன்னர் மாதிரி அவர் நினைச்சா அவரை நீங்க நிர்ணயிக்க அவரை நிர்பந்தம். அது எதுக்காக வந்து அரசாங்க சட்டத்துல அப்படி சொன்னாங்கன்னா, இந்த ஆளுநர்ன்றது உயரிய பொறுப்பு, அவரை வந்து நீங்க 24 மணி நேரத்துல கொடுங்க, 48 மணி நேரத்துல கொடுங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு அந்த பொறுப்புக்கேற்ற வகையில் கண்ணியத்தோடு நடந்து கொள்வார் என்ற அடிப்படையில் அங்க அந்த அரசாங்க சட்டத்துல ஒரு கால நிர்ணயம் சொல்லப்படலை. ஆனா இந்த ஆளுநர்கள் வந்து அந்த கண்ணியத்துக்குரியவர்களா நடந்து கொள்ளாம சில்லறத்தனமாக அல்பத்தனமாக நடந்து கொள்றது வந்து தொடக்கம் முதல்ல இருக்கு. அதாவது இந்த ஒன்றிய அரசுடைய ஒரு கைப்பாவையாக நடந்த ஆளுநர் நடந்து கொள்றது இருக்கு. அதனாலதான் ஆளுநர் பதவியே தேவையில்லை, இது வந்து காலனி ஆட்சியுடைய தொடர்ச்சின்ற விமர்சனத்தை அரசியல் நிர்ணய சபையிலையும் வச்சாங்க, தொடர்ச்சியா தமிழ்நாட்டிலையும் வச்சாங்க. தமிழ்நாடு இயற்றிய 1977 மாநில சுயாட்சி தீர்மானத்திலும் ராஜமன்னார் ஆணையம் ஆளுநர் பதவி வேணாம்னு சொல்ல, ஆனா மாநில சுயாட்சி தீர்மானம் வந்து ஆளுநர் பதவி வேண்டான்னு சொல்லி தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்ப இது இந்த இடத்துல என்னன்னா, ஆனா இவங்க அந்த மரபை மீறி இப்ப இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, கன்வென்ஷன் ஆஃப் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி, நாடாளுமன்ற ஜனநாயக மரபு. நீங்க வந்து ரெண்டாவது முறை ஒரு சட்டப்பேரவை சட்ட முன்வடிவை இயற்றி அனுப்பினால் நீங்கள் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அது மக்களுடைய விருப்பம், மக்களுடைய விருப்பம் வந்து சட்டப்பேரவை வழியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வழியாக வெளிப்படுகிறது. அதை நீங்க அதுக்கு குறுக்க நீங்க போக முடியாது, இல்ல அதுக்கு ஒரு தடைக்கல்லாக நீங்கள் இருக்க முடியாது அப்படின்றத தீர்ப்புல வந்து ஒரு அட்வைஸ் போல, நீ வந்து ஒரு நண்பனாக, ஆலோசனை வழங்கக்கூடியவராக, அப்புறம் ஒரு தத்துவ ஆசானாக இந்த மாநில சட்டப்பேரவைக்கு இருக்க வேண்டுமே ஒழிய நீ வந்து ஒரு முனை மழுங்கிய ஒரு கருவியாக, பிளண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், ஒன்றிய அரசோடைய முனை மழுங்கிய கருவியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப என்னன்னா, இந்த கால நிர்ணயம் வந்து ஏன் முக்கியத்துவம் அடையுதுன்னா, இது வரைக்கும் ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் ஆளுநர் இந்த காலத்துக்குள்ள நீ வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லல. இப்ப இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, உனக்கு ஒரு சட்ட முன்முடிவு வருதுன்னா உனக்கு ஒப்புதல், நீ ஒப்புதல் தரதா இருந்தா ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துரு, மறுக்கிறதா இருந்தா அதிகபட்சம் 3 மாசம் எடுத்துக்கிட்டு மறுத்து அனுப்பிடணும், நீ வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இப்ப என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, இன்ஆக்ஷன், அதாவது நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்ப என்ன சொன்னார் ஆளுநர், நான் வந்து கையில வச்சுக்கிட்டேன் பாக்கெட்ல போட்டுட்டேன் அப்படின்னா அது வந்து செத்து போச்சுன்னு அர்த்தம். தானா நீங்களே புரிஞ்சுக்கணும், நான் திருப்பி அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. நான் பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு நான் ஒப்புதல் தராம அப்படியே இழுத்தடிச்சுட்டே இருந்தேன்னா எனக்கு உடன்பாடு இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், கூடவே செத்து போச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம ஆளுநர் சொன்னது. அவன் சொல்லிட்டாங்கன்னா, நீ பாக்கெட்லாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, பணம் எல்லாம் கிடையாது பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கிறதுக்கு. சட்டம் முன்வடிவு வந்ததுன்னா உனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா 3 மாசத்துல திருப்பி அனுப்பணும். அப்ப என்னன்னா அதுல வந்து ஷால் டிக்ளேர், உறுப்பு 200ல் வந்து ஷால் டிக்ளேர்னு ஒரு ஒரு வார்த்தை வருது, ஷால் டிக்ளேர். அது ஷால் டிக்ளேர் எதை மறுக்குது அப்படின்னா இன்ஆக்ஷன், செயலற்ற தன்மையில் நீ பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேன், நீயே புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு இடம் கிடையாது. நீ சொல்லியே ஆகணும், கட்டாயம் சொல்லி ஆகணும். ஒப்புதல்னா ஒப்புதல் சொல்லு, அது ஒரு மாசத்துக்கு சொல்லு. மறுக்கிறதுனா 3 மாசத்துக்கு சொல்லு. நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதா இருந்தா 3 மாசத்துல அனுப்பணும், 3 மாசத்துல அனுப்பணும். ரெண்டாவது முறை உனக்கு வந்துச்சுன்னா, ரெண்டாவது முறை இதே சட்டப்பேரவை அந்த பில்லை அனுப்புனாங்கன்னா அது வந்து திருப்பி அது எந்த மாற்றம் இல்லை, முதல் முறை அனுப்புன மாதிரி ரெண்டாவது முறை இருக்குன்னா நீ ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் அது வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற அதிகாரத்தை மீறுவதாக இருந்தால் ஒழிய நீ ஒப்புதல் தரதை மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க.
நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுகிறதுன்னா ஆளுநருக்கு காலவரையறைன்னுட்டு எதுவுமே கொடுக்கப்படலங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
அந்த வாதத்தை தான் என்னன்னா, அந்த ரெண்டு வார்த்தை முதல்ல சொன்னேன் இல்லையா, ஷால் டிக்ளேர், கட்டாயம் நீங்க சொல்லியே ஆகணும் அப்படின்றது வந்து செயலற்ற தன்மையை மறுக்குது. இன்னொரு சொல் அதுல இருக்கு என்ன அப்படின்னா ஆஸ் சூன் அஸ், அந்த உறுப்பு 200ல வந்து ஆஸ் சூன் அஸ், எவ்வளவு விரைவாக நீங்கள் பதில் சொல்ல முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த சட்ட முன்முடிவை நீங்க வந்து ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த உறுப்பு சொல்லுது. ஆஸ் சூன் அஸ்னா நான் வச்சுப்பேன், மாச கணக்குல வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொல்ல முடியாது. எவ்வளவு விரைவாகன்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்சி, ஒரு அவசரத்தை. அது சட்டப்பேரவை வந்து ஒரு அரசமைப்பு சட்ட அதிகார மையம், அதுல இருந்து ஆளுநருக்கு வருது. நீ வந்து உடனே பதில் தரணும். ஆஸ் சூன் அஸ் ஒரு அர்த்தம் வந்து நீ சீக்கிரம் தரணும். அந்த ஆஸ் சூன் அஸ்க்கு தான் இப்ப ஒரு மாசம் 3 மாசம்ன்ற ஒரு எண்ணிக்கை ரீதியா சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து உங்களுடைய ஆளுநர் அலுவலகத்துடைய இதுல தலையிடல. இந்த ஆஸ் சூன் அஸ் உடைய வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? மாச கணக்குல வச்சுக்கிறது, வருஷ கணக்குல வச்சுக்கிறதா அப்படின்னு கேட்கறாங்க உச்சநீதிமன்றம். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டோடைய பெரும் பகுதி வந்து இந்த கூட்டாட்சி சம்பந்தமாக அதிகார பகிர்வு, கூட்டாட்சி சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான். இப்ப அரசியல் நிர்ணய சபையிலே ஒரு விமர்சனம் வச்சாங்க, என்னங்க வெள்ளக்காரன் காலத்துல இருந்த அதே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல உள்ள அந்த அம்சங்கள்லாம் அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, அது எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து சுரண்டுறதுக்காக ஒரு ஏற்பாடா ஒரு அதிகாரத்தை மையப்படுத்தி ஒரு ஏற்பாடு வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி நீங்க தில்லியில அதிகாரத்தை மையப்படுத்தி ஒரு ஏற்பாடு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அரசியல் நிர்ணய சபையில விவாதம் வந்துச்சு. இப்ப கிட்டத்தட்ட நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்துல இந்த அதிகார பகிர்வு ஒற்றையாட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து அப்படியே எடுத்து கொண்டு வரப்பட்டதுதான். இப்ப இந்த ஆர்டிகல் 200 பொறுத்த வரைக்கும் 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல வந்து செக்ஷன் 75 இருக்கு. அதுதான் இந்த ஆளுநர், கவர்னர் ஜெனரல் அன்னைக்கு இருந்த ஆளுநர் ஒப்புதல் பத்தி பேசக்கூடிய செக்ஷன் பிரிவு 75. அதுல வந்து டிஸ்கிரிஷன் ஒரு வார்த்தை இருக்கு. ஆளுநருடைய உச்சிதம் போல, ஆளுநருடைய விருப்பம் போல அவர் பதிலளிக்கலாம்னு டிஸ்கிரிஷன் ஒரு வார்த்தை இருக்கு. அந்த செக்ஷன் 75 தான் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஆர்டிகல் 200 மாறி இருக்கு. அப்ப அந்த நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அந்த டிஸ்கிரிஷன்ற வார்த்தையை செக்ஷன் 75ல இருந்த வார்த்தையை நீக்கிட்டு ஆர்டிகல் 200ல வந்து டிஸ்கிரிப்ஷன்ற வார்த்தையை நீக்கிட்டாங்க. அது நீக்கிறது அர்த்தம் என்னன்னா, ஆளுநர் விருப்பம் போல தான் காலத்தை எடுத்துக்க முடியாது, ஆஸ் சூன் as possible அவங்க கொடுத்தே ஆகணும். அதனாலதான் செக்ஷன் 75ல டிஸ்கிரிப்ஷன் இருந்துச்சு, அது கன்வெர்ட் ஆகி ஆர்டிகல் 200 வரும்போது டிஸ்கிரிப்ஷன் வார்த்தை நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் நீக்கப்பட்டு அரசியல் சட்டத்துல வந்திருக்கு. எனவே நீங்கள் வந்து காலத்தை இழுத்தடிக்க முடியாதுன்னு சொன்னது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலா, அதாவது கான்ஸ்டிடியூஷனலா நமக்கு வந்து ஒரு காலத்தை கடந்து, அதாவது இப்ப மற்ற இப்ப கேரளால கூட 7 சட்ட முன்முடிவுகள் பெண்டிங்கா இருக்கு, அவங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல. உடனே பினராயி விஜயன் வந்து இந்த தீர்ப்பை வரவேற்று எங்கள் இதையும் எங்களுடைய மனுவையும் வந்து நீங்க வந்து ஜேபி பட்டிவாலா அமர்வுக்கு கொண்டு போய் வைங்க, உடனடியாக எங்களுக்கும் பதில் சொல்லுங்க, இந்த தீர்ப்பு எங்களுக்கும் பொருந்தும், உடனே இதுக்கு ஒப்புதல் தர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முறையிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தீர்ப்பு வந்து ஆளுநருடைய நடத்தை சம்பந்தமாக செயல்படும் முறை, ஆளுநருடைய அதிகாரத்துல தலையிடல, இல்ல புது சட்டத்தை ஏற்றல. நீதிபதிகள் திருப்பி திருப்பி சொல்றாங்க, நாங்கள் புதிதாக எந்த ஒரு சட்டத்தையும் ஏற்றவில்லை, அரசியல் சட்டத்துல எந்த ஒரு திருத்தத்தையும் போடல, ஏற்கனவே இருக்கிறதுக்கு ஒரு நடைமுறை சார்ந்து ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த தீர்ப்புல வந்து சொல்றாங்க. அது வந்து இந்த பிஜேபி ஆட்சியை தாண்டிய ஒரு இது. இப்ப ஆர்கனைசர்ல RSS என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து தான் எல்லையை மீறி தலையிட்டு இருக்கு, நம்ம ஒண்ணு ஒரு சீராய்வு மனு போட்டு போகணும், உச்சநீதிமன்றம் தானே ஒப்புதல் கொடுத்தது வந்து தப்பு அப்படின்னு ஆர்கனைசர்ல வந்து எழுதுறாங்க, அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது அந்த வகையில இந்த கால நிர்ணயம் தந்த வகையில இது மோடி அமித்ஷாவை தாண்டிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒரு ஏற்கனவே மாநில சட்டப்பேரவைக்கு அதனுடைய அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட வகையில் உட்பட்ட இனங்களில் துறைகளில் கேட்டகரிஸ்ல வந்து முழு இறைமை இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்தும் விதமாக இது வந்து இந்த கால நிர்ணயம் வந்து அதுக்கு பயன்படும்.
இப்ப ஆர்கனைசர் வந்து ஆர்டிகல் எழுதியிருக்காங்க சீராய்வு மனு போடணுங்கிறதுக்கு சொல்லி. ஆனா வந்து பெரும்பாலுமான பிஜேபி காரர்கள் எதுக்கெடுத்தாலும் வாய் திறக்கக்கூடிய பிஜேபி காரர்கள் எல்லாம் இதுல ரொம்ப மௌனமா இருக்காங்க. ஏற்கனவே ஆளுநராக இருந்து தேர்தலுக்காக தன் பதவியை தூக்கி எறிந்த தமிழிசை சவுந்தரராஜன் மட்டும் வாய் திறந்திருக்காங்க போல இருக்கு. அதாவது இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறோம், ஆனால் வந்து இதே போன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பான நீட் ஆன தீர்ப்பையும் வந்து தமிழக அரசு வந்து ஏத்துக்கணும், இதை ஏன் ஏத்துக்காம வந்து இது பண்ணிட்டு இருக்கு தமிழக அரசுங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காங்க.
அவங்க இப்ப இந்த ஆளுநர் பத்தி சொன்னாங்க இல்லையா, அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்கிட்டீங்க, இல்லீகலா நடந்துட்டீங்க, அரசாங்க சட்டத்தை மதிக்காத எதையுமே திருச்சி பொய் பித்தலாட்டமா பேசக்கூடிய இரட்டை நாக்கு பேர்வழியில் தான் பிஜேபி காரங்க. இப்ப தமிழிசை இந்த அம்மா டாக்டர் வேற படிச்சிருக்காங்க. அந்த தீர்ப்பை பத்தி ஓராயிரம் முறை தமிழ்நாட்டுல உள்ள கல்வியாளர்கள் வந்து சொல்லி, ஏண்டா உச்சநீதிமன்றம் சொல்லல, உச்சநீதிமன்றம் நீட்டு கட்டாயமா எல்லாருக்கும் நீட் நடத்தி ஆகணும்னு சொல்லல, உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்குன்னு நீ சொல்றதே ஒரு போங்கு, ஒரு பொய், ஏமாத்துறது. ஏன்னா அந்த தவேன்னு ஒரு நீதிபதி தான் வந்து அந்த தீர்ப்பு அந்த அந்த நீட் சம்பந்தமான தீர்ப்பை கொடுத்தது. இவனு ஒரு NGO மூலமா போய் அந்த வழக்கை மறுபடியும் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு அந்த நீதிபதி வழியா எடுக்க வச்சு இந்த தீர்ப்பை வாங்கினாங்க. ஆக்சுவலா இந்த தீர்ப்பே வந்து ஒரு இப்ப அவர் ஏதோ இந்த கிரீன் ட்ரிபுனல்ல இருக்காரு, அந்த நீதிபதி கிரீன் ட்ரிபியூனல் இருந்தாரு. அவர் கிட்டத்தட்ட அவர் வழங்கின தீர்ப்பு எல்லாமே RSS சார்பு, இவங்க அந்த ஆட்சியாளருக்கு சார்பா வழங்கின தீர்ப்பு தான். அந்த நீட்டு தீர்ப்பே நீங்க வாங்கினதுதான், நீதித்துறை வழியா வாங்கினதுதான். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, தனியார் மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ பல்கலைக்கழகங்கள் அங்க வந்து ஒரு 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 நுழைவுத் தேர்வு நடத்தி அதை முறைப்படுத்தும் தான் தீர்ப்பு சொல்லுதே ஒழிய, அரசு மருத்துவ கல்லூரிகளில் நுழைவுத் தேர்வு நடத்தும் அந்த தீர்ப்பு சொல்லலை. இப்ப மறுவளமா பாருங்களேன், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட்டு விலக்கு கேட்டு நிறைவேற்றப்பட்ட 2 சட்ட முன்முடிவுகள். ஒண்ணு வந்து மருத்துவ பட்டப்படிப்புக்கு, மருத்துவ உயர் படிப்புக்கு பிஜிக்கு. இந்த ரெண்டுக்கும் ஏற்றப்பட்டது என்ன சொல்லுது? தனியார் கல்லூரிகளில் நீ எப்படினாலும் நிரப்பிக்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நீட்டு நம்ம எதுக்கு விலக்கு கேட்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய மருத்துவ கல்லூரிகளில் அந்த மருத்துவ இடங்களை நிரப்புவதற்கு எங்களுக்கு நுழைவுத் தேர்வு வேணாம், நாங்க 12ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை வச்சு அந்த இடங்களை நிரப்பிக் கொள்கிறோம், அதிலிருந்து மட்டும் நீட்டுக்கு விலக்கு கேட்கிறோம். இப்ப நீட்டு தேர்வு நடக்கும். இப்ப நாம அந்த தீர்ப்பு என்ன சொல்லுச்சு? தனியார் கல்லூரிக்கு நடத்துங்கப்பா அப்படின்னுச்சு. நாம என்ன கேட்கிறோம்? தனியார் கல்லூரிக்கு நடத்திட்டு போப்பா, எங்களுடைய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நாங்க நிரப்பிக்கிறோம் எங்களுடைய முறையை வச்சுன்னு கேட்கிறோம். அப்ப இது தெளிவா, திட்ட தெளிவா, எந்த பிசுறு இல்லாம இருக்கிறது தான். ஆனா பொத்தாம் பொதுவா வந்து இந்த நீதிமன்ற, அதாவது நீதிமன்றத்துல போய் சொன்னாங்க, நீதிமன்ற தீர்ப்பு வர வரைக்கும் நாங்க காத்திருப்போம், எதுவும் இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனா பாபர் மசூதியை இவங்க கொடுத்த வாக்குறுதியை மீறி நீதிமன்றத்துல பாபர் மசூதி இடிக்கதான் செஞ்சாங்க. இப்ப கூட இந்த நிமிஷம் கூட இந்த நீதித்துறை இப்ப RSS வந்து போன மாசமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த கொலீஜிய முறையை ஒழித்து கட்டணும், ஒழித்து கட்டிட்டு NJAC ஏற்கனவே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, அதை உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுச்சு. அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு அட்டானமஸாக அவங்க வந்து சுதந்திரமாக நீதிபதிகளை பணியமர்த்தக்கூடிய, தெரிவு செய்யக்கூடிய அந்த முறையை ஒழித்து கட்டிவிட்டு அதுல நேரா வந்து மத்திய அரசு தலையிடணும், நாங்களும் அதுல ஒரு பங்கு, அந்த அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் தான் அவங்க குறி வைக்கிறாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட் சட்டத்தை திருத்தினாங்க, அதே மாதிரி ஜுடிஷியரி அப்பாயின்மெண்ட் சட்டத்தையும் திருத்தி கொண்டு வந்தாங்க. அதை உச்சநீதிமன்றம் மறுத்துருச்சு. இப்ப அதுக்காக பிரச்சாரம் பண்றாங்க, RSS பிரச்சாரம் பண்றாங்க, ரிபப்ளிக் டிவியில விவாதம் நடக்குது. துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர் திருப்பி ஓயாம இதை பத்தி பேசுறாரு, கொலீஜிய முறையை மாத்தி அமைக்கணும், கொலீஜிய முறையை மாத்தி அமைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த நீதித்துறை இந்த அளவுக்கு ஒரு பகுதி அளவு, அது இன்னும் முழுசா இப்ப மற்ற இடத்தெல்லாம் இந்த RSS வந்து விழுங்குற மற்ற ஏனைய துறைகளை இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸா இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பக்கம் வந்து லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, மீடியா, அப்புறம் இந்த democratic institutions, RBI, NITI Aayog, ED, அமலாக்கத்துறை, இந்த இதெல்லாமே வந்து ஒரு பினான்ஸ் கமிஷன், இதெல்லாமே வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஓரளவுக்கு சுதந்திரத்தன்மை கொண்ட இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்ட ஏற்பாடுகள். இப்ப இதை ஒவ்வொன்றா விழுங்கிட்டு இருக்காங்க அல்லது டிஸ்மேண்டில் பண்ணிருக்காங்க. அதாவது டிஸ்மேண்டிலிங் தி பார்லிமெண்ட் டெமோக்ரஸி. அதுல இந்த ஜுடிஷியரியை வந்து முழுசா இவங்களால சாப்பிட முடியல.
அதை எப்படியாவது முழுசா அதை இது பண்ணணுன்ற முயற்சியிலையும் இருக்காங்க. இப்ப அந்த அப்படி இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டுல இந்த மீடியா வந்து பளிச்சுன்னு ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பொட்டில் அடிச்ச மாதிரி கேட்கறது கிடையாது. இந்த இவங்கெல்லாம் போட்டு அடிச்சு விடும்போது இந்த நீட்டு விஷயம் எல்லாம் வந்து பல முறை பேசி மென்னு துப்பின விஷயம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அதை சொல்ல சொல்லன்ட்டு இருந்தாலும் பொய்யர்கள் பொய் பேசுறதுக்கு இதுக்கு அவங்களுக்கு பதில் இல்லை. அதாவது இது வந்து என்ன சொல்றது, ஒரு இந்த சுத்தியில் எடுத்து நீதிமன்றம் சுத்தியில் எடுத்து இவங்க தலையில அடிச்ச மாதிரி, அவங்க யாரு மோடி தலையில அடிச்ச மாதிரி இந்த தீர்ப்பு. சோ அதுக்கு குறுக்க பதில் சொல்ல முடியாத காரணத்தினால வேற ஏதோ ஒண்ணு சுத்தி வளைச்சு அந்த அம்மா பேசிட்டு போறாங்க.
சரி, இந்த தீர்ப்பு இவங்க பிஜேபி காரர்கள் பேசுவது இதெல்லாம் வந்து ஒரு புறம் வைப்போம். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து பொய்யுரைத்திருக்கிறீர்கள், இது சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டிருக்கிறீர்கள், நேர்மையற்று செயல்பட்டிருக்கிறீர்கள் என்று தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டுகளை ஆளுநர் மீது வைத்திருக்கிறது. இப்படி பார்த்தா சுதந்திர இந்தியாவுல இந்த ஆளுநர்கள் இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா பல்வேறு மாநிலங்களில் இந்த மத்திய அரசில் அங்கம் வகிக்காத மாநில அரசுகள் இல்ல எதிர்கட்சிகளோ ஆளக்கூடிய மாநிலங்களில் தொடர்ச்சியாக ஆளுநர்கள் இதை தான் செய்கிறாரு. சொந்த கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கூட இதை தான் பண்றாங்க. ஆனா வெளியில தெரியறது இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஒரு பதவிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாதமா போயிட்டே இருக்கு. இந்த ஆளுநருங்கிற பதவி உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியாவுல ஜனநாயக மரபுகளுக்கு சற்றும் பொருத்தம் இல்லாம இப்படியான ஒரு ஆளுநர் பதவியை தொடர்ச்சியா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படியான ஒரு பதவி இந்த நாட்டுல அவசியம் தேவையா? இந்த ஆளுநர் பதவி இல்லாட்டி இந்த நாடு சின்னாபின்னமாக சிதறி போயிடுமா? இந்த ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவுங்கிறது உடஞ்சு போயிடுமா? இது வந்து இதனால வந்து இந்த ஜனநாயக மரபுகள் எல்லாம் மாண்புகள் எல்லாம் அடியோட அழிஞ்சு போயிடுமா? இது மாதிரி எல்லாம் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த ஆளுநர் பதவி இல்லைன்னா இதெல்லாம் அழிஞ்சு போயிடுமா?
ஆளுநர் பதவி வந்து ஒன்றும் தேவையற்ற ஒரு பதவி தான் அந்த ஆளுநர் பதவி. ஏன்னா மக்களால் அந்த விவாதமே வந்துச்சு, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சட்டப்பேரவை இருக்கும் பொழுது அந்த சட்டப்பேரவை கண்காணிப்பதற்காக அந்த மாநிலத்தை சேராத ஒருவரை ஆளுநராக பணியமர்த்தி ஒன்றிய அரசின் ஒரு கண்காணிப்பாளர் போல ஆளுநர் இருக்காரு, அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாதவர். அப்ப மக்களால் தெரிவு செய்யப்படுற மாதிரி ஒரு ஏற்பாடு வச்சுக்கலாமான்னு கேட்டா அப்ப வந்து அவங்க சட்டசபையோட கூட்டா போயிடுவாங்களே, அப்படி வச்சா பயன் இல்லையே, மத்திய அரசு நியமிக்கிறதான்னு இருக்கணும்னு சொல்லி அரசியல் நிர்ணய சபையில விவாதிக்கிறாங்க. அதனால இந்த பதவி என்பது இப்ப முன்ன காந்தி சொன்னாரு, அதாவது என்ன சொன்னாருன்னா, இந்த ஆங்கிலேயர்கள் போன பிறகு அவர்களுடைய ஆளுநர் மாளிகையில நாங்க மருத்துவமனையை மாத்திருவோம், அதெல்லாம் ஆளுநர் தண்ட செலவு. இப்ப இந்த ஆளுநருக்குன்னு ஒரு மாளிகை ஒரு வீட்டை வச்சு அவனுக்கு பாதுகாப்பு வச்சு சோத்தை போட்டு அவனுக்கு எல்லா நிகழ்ச்சிகளையும் வர மாதிரி இது பண்ணி அதெல்லாம் வந்து மக்களுடைய பணத்தை விரயம் செய்யறது. அப்ப நாங்கள் இந்த ஆளுநர் மாளிகைகளை வந்து மருத்துவமனைகளாக மாற்றி மக்களுடைய பயன்பாட்டுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி காந்தி சொன்னாரு. பிறகு அதுக்கப்புறம் ஒரு சில பேர் ஆளுநரா வந்தவங்க கூட இந்த பதவி மீது சலிப்படைந்து இது ஒரு தேவையில்லாத பதவின்னு சொன்னவங்க இருக்காங்க. ஒன்றிய அரசு வந்து இந்த ஆட்சியை கலைன்னு சொன்னப்ப மறுத்துட்டு ராஜினாமா பண்ணி போனவங்க இருக்காங்க. இது போன்ற முன்னுதாரணங்கள் அந்த தொடக்க காலத்துல இருந்திருக்கு. இந்த கடந்த 50 ஆண்டுகள்ல இது மாதிரி ஜனநாயகத்துக்கு விரோதமாக நாங்கள் செயல்பட மாட்டோம்னு சொன்னவங்க இருந்திருக்காங்க. ஆனா இந்த பதவி என்பது அதை நம்ம தீர்மானமாகவும் நிறைவேற்றிருக்கோம். மாநில சுயாட்சி தீர்மானம் சொல்வது என்னவென்றால், இந்த ஆளுநர் பதவி என்பது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சட்டப்பேரவை இருக்கும் பொழுது மக்களால் தெரிவு செய்யப்படாத பணியமர்த்தப்படும் ஒரு ஆளுநர் பதவி என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒரு மக்களாட்சி முறைக்கு எதிரானது. எனவே இது வந்து தேவையற்ற பதவி என்பது நம்முடைய கருத்து.
மக்களாட்சி மரபுகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் இங்க உட்கார்ந்துருக்காரு, நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நிறைவா இந்த தீர்ப்பு குறித்தும் இந்த ஆளுநர் குறித்தும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த தீர்ப்பு குறித்து நேற்று ஆங்கில இந்து நாளிதழில் கூட ரெண்டு கருத்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், ஒத்துழைப்புடன் கூடிய கூட்டாட்சியையும், இன்னொன்று கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, அரசமைப்பு சட்ட ஒரு ஒழுங்கு, அரசமைப்பு சட்ட ஒரு விழுமியங்கள், அந்த அதை வந்து உயர்த்தி பிடிச்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இப்ப கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் நம்ம அடிக்கடி பேசுறோம் தான், கூட்டாட்சி, மாநில அரசுடைய ஒரு அதிகார பகிர்வு, அது ஓகே. இந்த கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் வந்து இந்த நாட்டில் ஒரு சோசியல் மொராலிட்டி, ஒரு சமூக ஒழுக்கம், சமூக விதிகள் செயல்பட்டு இருக்கு. அது வந்து மனிதனை ஏற்றத்தாழ்வா பார்க்கக்கூடிய ஜாதி ஏற்றத்தாழ்வு உட்பட பல ஜனநாயகத்துக்கு விரோதமான விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த சோசியல் மொராலிட்டி இருக்கக்கூடிய ஒரு புல நடைமுறையில் இருக்கக்கூடிய நாட்டில் இந்த கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை வந்து மேல அது வந்து நாட்டில் ஒரு பண்பாடாக மாற வேண்டும். இந்த அரசமைப்பு சட்டம் அனைவரும் சமன்றது, எல்லாருக்கும் பேச்சுரிமை இருக்குன்றது, எல்லாருக்கும் இந்த அடிப்படை உரிமைகள் இருக்குன்னு சொல்லுது. அரசமைப்பு சட்டம் தான் சமூகத்தில் இருக்கக்கூடிய விழுமியங்களை விட மேலான விழுமியங்களை ஒப்பீட்டளவில் இன்று கொண்டிருக்கிறது. இப்ப இந்த அரசமைப்பு சட்ட விழுமியங்களை தான் உயர்த்தி பிடித்தாங்க. இப்ப ஆளுநர் சொல்ற மாதிரி உங்க சனாதன தர்மத்தை அல்லது உங்களுடைய பண்டைய அரசமைப்பு சட்ட மரபை, நாடாளுமன்ற ஜனநாயக மரபைத்தான் உயர்த்தி பிடிக்க வேண்டுமே ஒழிய அரசமைப்பு சட்டத்துக்கு தான் நீ வந்து விசுவாசமா இருக்கணும். நீ RSSக்கு விசுவாசமா இருக்கக்கூடாது, உங்களுடைய வேதத்துக்கு வித்தியாசமா இருக்கக்கூடாது, பகவத்கீதைக்கு விசுவாசமா இருக்கக்கூடாது, கடவுளுக்கு விசுவாசமா இருக்கக்கூடாது, சனாதன தர்மத்துக்கு விசுவாசமா இருக்கக்கூடாது, இந்த இதுக்கெல்லாம் விசுவாசமா இருக்கக்கூடாது. உங்களுடைய விசுவாசம் கான்ஸ்டிடியூஷனுக்கு தான் இருக்கணும். ஏன்னா அந்த அரசமைப்பு சட்டத்தின் பேரில் தான் நீங்க உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை உயர்த்தி பிடிக்காத, கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை மறுக்கின்ற ஒரு ஆட்சியாளர்கள் இவர்கள் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் ஏற்காத. இப்ப இந்த இவரு மோடி என்ன பண்ணாரு, அந்த இந்த மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போது அப்படியே கான்ஸ்டிடியூஷனை போய் தொட்டு கும்பிட்டு உள்ள போன மாதிரி போனார். முதல் முறை நாடாளுமன்றத்துல தொட்டு கும்பிட்டு உள்ள போன மாதிரி போனார். அப்ப இவர்கள் வந்து ஒன்றை அதாவது கட்டி அணைச்சு அதை காலி பண்றது, அந்த அந்த அரசமைப்பு சட்டத்தை, அரசமைப்பு சட்ட கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியை விரும்பாதவர்கள் கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை உயர்த்தி பிடிக்க, அந்த தீர்ப்பு வந்து நீ கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை உயர்த்தி பிடிக்கணும், கான்ஸ்டியூஷனல் ஓத்துக்கு தான், அரசமைப்பு சட்ட உறுதிமொழிக்கு தான் உண்மையா இருக்கணும். நீ மாநில மக்களின் விருப்பத்திற்கு மாறாக செயல்பட்டால், சட்டப்பேரவையின் விருப்பத்திற்கு மாறாக செயல்படுவது என்பது உன்னுடைய அரசமைப்பு சட்ட உறுதிமொழிக்கு எதிரானது, அதோடு ஒத்து போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த தீர்ப்பு வந்து இந்த ஆளுநர் போல வந்து சனாதன தர்ம பிரச்சாரம் பண்றாருல அவர் தமிழ்நாட்டுல, சனாதன தர்ம பிரச்சாரமும் இந்த பண்டைய வேத மரபு பற்றியும் இந்த பாரத பூமி வந்து 1000 ஆண்டுகளாக புண்ணிய பூமியா இருந்ததுன்ற பத்தி தான் பிரச்சாரம் பண்றாரு இல்லையா? நீங்க ஆளுநர் அவர்களே, நீங்கள் அரசமைப்பு சட்டத்துடைய விழுமியங்களை, அதோடைய கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியை பின்பற்றி ஆக வேண்டும், அதற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், மக்களாட்சியில் மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், அரசாங்க சட்டத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டும் தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கு. அது வந்து முக்கியம்னு நினைக்கிறேன் நான். அதாவது கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், கூட்டாட்சி சம்பந்தமாக மட்டும் இல்லாமல் இந்த அரசமைப்பு சட்ட ஒழுங்கை ஒழுக்கத்துக்கு பழகணும். அதற்கு எதிரானவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்காங்க. இப்ப இந்த போராட்டம் என்பது அம்பேத்கர் சொன்னது போல இந்த சோசியல் மொராலிட்டி எதிரான இந்த கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியை ஒரு இந்த நாட்டில் நிறுவுவதற்கான போராட்டமாக இது அமைந்திருக்கிறது. நம்ம அதுக்காக போராடித்தான் அதை உறுதி செய்ய வேண்டியிருக்கேன். அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து மேல இருந்து ஒரு அது கான்ஸ்டியூஷன் வந்து சொசைட்டியோட அகடா இருக்கு. நீ அந்த போராட்டத்தின் வழியாகத்தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை ஒரு செயல்படும் சட்டமாக மாற்ற முடியும். அந்த வகையில் இது வந்து ஆளுநர் மீது விழுந்த அடி கிடையாது, மோடி அமித்ஷா சிறுகும்பல் ஆட்சியின் மீது, இந்த பாசிச ஆட்சியின் மீது விழுந்த அடி. உண்மையிலேயே ஆளுநர் இனியாவது ஆளுநர் அரசமைப்பு சட்டத்தின் மீது அவருக்கு மதிப்பு இருக்குமானால் இந்நேரம் அவர் பதவி விலகி இருக்க வேண்டும், அல்லது உள்துறை அமைச்சர் அவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு வேறொரு ஆளுநரை போட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அதன் மீது மதிப்பு இல்லாதவர்கள் என்பதுதான் இந்த நிமிடம் வரை அவர் பதவியில் நீடித்துக் கொண்டிருப்பது காட்டுகிறது. நம்ம மக்கள் போராட்டத்தின் வழியாக ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அது பாசிச எதிர்ப்பில் ஒரு முக்கியமான கோரிக்கை.
மக்களாட்சி மரபுகளுக்கு தொடர்ச்சியாக எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த ஆளுநர் பதவியையும் இந்த மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த கட்டமைப்பையும் உடைத்தெறிவதற்கு மக்கள் போராட்டம் எழுமா என்பது வருங்காலம்தான் நமக்கு உணர்த்தும். அந்த மக்கள் போராட்டத்தை நோக்கி நாம் தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருப்போம். மக்கள் முன்னணி ஊடகம் அதற்காக தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும். மக்களாட்சியை நிறுவுவதற்காக மக்கள் முன்னணி ஊடகம் உங்களோடு என்றும் இருக்கும். நன்றி, வணக்கம். தோழர் செந்திலுக்கு நன்றி.
நன்றி அர்ஜுன்.